தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தேர்வு வெற்றிகரமாக பேப்பர் 1 தேர்வு வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ இதில் தமிழில் கேட்கப்பட்ட பேப்பர் 1 ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க படிக்கிற மறக்காம ஷேர் பண்ணுங்கள். பேப்பர் 2 எழுதுறவங்க கட்டாயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. ஏன்னா கட்டாயமாக இதே மாதிரி தான் கேள்வி வரப்போகுது. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக வரக்கூடியது நிச்சயமாக வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், இன்னைக்கு கேள்வித்தாள் என்ன சொல்லுது, அதாவது எளிமைன்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஒரு மாடரேட்டாக இருந்துச்சுங்கிறத நிதர்சனமான உண்மையும் கூட நண்பா. சரி, ஆன்சருக்கு போலாமா? வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி பாருங்க. அதாவது பொறுத்துக்க வந்து கொடுத்துருக்காங்க. புரிச்சா? பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம், இது என்னது? இளஞ்சி. புரிஞ்சா? அடுத்து ஒரு உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல், சிறியதாய் அமைந்து குளிக்கும் நீர்நிலை குண்டம். அடுத்து பாருங்க, நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனர்குளம் சொல்லுவாங்க. இப்போ இதற்கான விடை என்னன்னா ஏ தான் இதற்கான சரியான விடை நண்பா. அடுத்த கேள்வி பாருங்க, உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்றவர் காதே. அதாவது சீனர் காதே. புரிஞ்சா? அதாவது பாருங்க, உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்கள் என்றவர் காதே. அடுத்த கேள்வி பாருங்க, அதாவது மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்ற அதாவது நீதி தவறாத மன்னர் என போற்றப்பட்டார். காரணம், இளவயதில் முதியவர் போல் வேடம் அணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். இதுக்கு என்ன? கூற்றும் காரணமும் இரண்டும் சரி. புரிஞ்சுப்பா? கூற்றும் காரணம் இரண்டும் சரி. இதில் எனக்கு ஒரு என்ன, அதாவது கூற்று கரெக்டுங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் காரணமும் நான் செக் பண்ணுறேன், அடுத்த கண்டிப்பாக கரெக்டாக சொல்லிடுறேன். மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்பட்டவங்கிறது அது கரெக்டு. ஓகேவா? இப்போ காரணம் மட்டும் நான் கரெக்டாக தான் கொடுத்துருப்பாங்க நம்புறேன். ஏன்னா நான் என்ன டைம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுத்துறேன். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? எந்த நூல்? பிசிலாந்தையார். பாரதிதாசனோட பிசிலாந்தையார். இதுதான் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல். இந்த கேள்வி கரெக்டாக தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான விடையை கண்டறிக. கையிலே அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னது? புத்தகம். புத்தகம். அதாவது கையில் அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை, என்னது? புத்தகம். அடுத்த கேள்வி பாருங்க, ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல்லே பயனிலை. பயனிலை இரண்டு வகைப்படும். இதுல வந்து கூற்றும் இரண்டுமே சரிதான். புரிச்சாப்பா? பயனிலை வந்து எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல்லே பயனிலை, அதுவும் வந்து என்ன சொல்றது? சரி. அப்ப கூற்று 1 கூற்று 2 ரெண்டுமே சரிதான். அடுத்த கேள்வி பாருங்க, மாசு எனும் பொருள் தராத சொல் எது? இது ஈஸியான ஒரு கொஸ்டின். அதாவது தூய்மையின்மை, அழுக்கு, கசடு, இதெல்லாம் சொல்லுவாங்க, மாசுன்னு சொல்லுவாங்க. தூய்மை தான், அதாவது மாசு, அதாவது மாசோட எதிர்ச்சொல் தான் தூய்மைன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு எனும் சொல் முதன் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? சிலப்பதிகாரம். இதெல்லாம் நான் நம்ம கிளாஸ்ல ரெகுலராக பார்த்த கேள்வி தான். நம்ம என்ன சொல்றோம், பார்த்த கேள்வி தான் கேட்டிருக்காங்க. புரிச்சா? இப்போ நம்ம பார்த்ததுலேருந்தே ஒரு 5 கொஸ்டின் வந்து நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணி அதுலேருந்து வந்துருக்கோம்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் யார்? யாரு? ஜியு போப். யாருங்க? G U Pope.
அடுத்து பாருங்க, பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பர். காரணம் கூற்று கரெக்டு. காரணம் பாளையங்கோட்டை அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. கூற்று ஒன்று சரி, கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்றும் சரி காரணமும் சரி. நாளைக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் 2ல இதே மாதிரி கேட்கலாம். பாளையங்கோட்டை டேஸ் என்பர், தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பர். அடுத்த கேள்வி பாருங்க, கனியிடை ஏறிய கலையும் முற்றல் கலையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய துயிலும் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யாரு? புரட்சி கவிஞர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி பாருங்க, கூற்று பேசுவோரை குறிப்பது தன்மை எனப்படும். யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும். இதுலயும் வந்து என்ன சொல்றது? கூற்றும் சரி காரணமும் சரி. புரிஞ்சுன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. நல்லா வச்சுக்க, பேசுவோரை குறிப்பது தன்மை எனப்படும். யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும். இந்த கேள்வியும் நம்ம என்ன நம்ம இதில் பார்த்தோம். அதே மாதிரி இதுவும் நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்தோம். நம்ம சேனலில் பார்த்த கேள்விகள் அப்படியே வந்திருக்கு. என்னை கேட்டால் ஒரு 20-25 கொஸ்டின் நம்ம சேனலில் பார்த்தது தான். சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரியவன கலை சொற்கள். என்னதுங்க? கலை சொற்கள். அடுத்த கேள்வி பாருங்க, நாயில்கண், அதாவது நாயில்கள், நாயில்கள் எனப்பட்டவை அம்பு எய்தும் நிலையங்கள். அம்பு எய்தும் நிலையங்கள் இதான் வந்து என்ன சொல்லுவாங்க? நாயில்கள்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்துல வந்து போர் வீரர்கள் என்ன சொல்றது, அந்த அம்பு எய்தும் நிலையங்களை என்ன சொல்லுவாங்க? நாயில்கள்னு சொல்லுவாங்க நம்ம. அடுத்து பாருங்க, இணைப்பு சொல் அல்லாதது எது? இது இணைப்பு சொல் அல்லாதது ஏன் எனில், அப்படி ஆனால், அப்படி இல்லாவிட்டால், அது மாதிரி கேட்டிருக்காங்க. அப்ப மட்டுமே தான் இணைப்பு சொல் அல்லாதது. அடுத்து பாருங்க, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? சொற்கள் வந்து 4 வகைப்படும். இங்க வந்து 2 கொடுத்துருக்காங்க. 4 வகைப்படும் சொற்கள், அதாவது இயற்சொல், திரிச்சொல், உரிச்சொல் சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் டாக்டர் சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி. இது ஒன்று சொன்ன நம்ம சேனலை பார்த்த கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஓர் ஆகிய 2 சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் முன் ஓர் எனும் சொல்லும், உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்ற சொல்லும் வரும். அப்ப கூற்று 1 கூற்று 2 சரிதான். ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஓர் என்ற எழுத்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். ஓகே? அதே மாதிரி அதாவது மெய், அதாவது உயிர்மை எழுத்து வரும்போது ஒருங்கிறது வரும். அடுத்தது பாருங்க, அதாவது அசைநிலை இசைநிறை பொருட்களை வருவது அடுக்கு தொடர். அதாவது அசைநிலை இசைநிறை பொருட்களை வருவது அடுக்கு தொடர். அடுத்து பொறுத்து பாருங்க, பாரதி எழுதியது குயில் பாட்டு, பாரதிதாசன் தமிழாக்கம். புரிஞ்சான்பா? வாணிதாசன் எழுதிய நூல் வாணிதாசன் கொடிமுல்லை. சரியாப்பா? கொடிமுல்லை. அதே மாதிரி திருமுருகன் எழுதிய நூல் என் தமிழ் இயக்கம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இது என்ன சரியான விடை? இதுக்கான அதானே சொல்றாங்க, ஓடு மீன் ஓட உருமீன் வருமளமாம் வாடி இருக்குமாம் கொக்கு. இதில் வரும், மூதுரையில வரும். புரிஞ்சான்பா? மூதுரையில வரும். அடுத்து பாருங்க, வாக்குண்டடாம் என்று அழைக்கப்படுவது மூதுரை.
கற்றோருக்கு மட்டும் விளங்குபவை யாவும் இலக்கியங்களில் மட்டும் பயின்று வருபவை அமையும் சொற்கள் என்ன சொற்கள்? அதாவது இயற்சொற்கள்னு சொல்லுவாங்க. என்ன சொற்கள்? இயற்சொற்கள். பேசப்படுவோர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படற்கை எனப்படும். தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவை குறிப்பது படற்கை எனப்படும். புரிஞ்சாம்பா? காரணம் அதாவது என்ன சொல்றாங்க? தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பதெல்லாம் படற்கை எனப்படும். ஓகே, அது என்பது படற்கை ஒருமையை குறிக்கும். என்ன சொல்றது? கூற்று ஒன்று, கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தெற்காசியாவின் சாக்ரட்டிசி என்று அழைக்கப்படுவர் தந்தை பெரியார். அடுத்தது பாருங்க, அதாவது வனப்புனா அழகு. ஓகே, இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்ச வனப்புனா அழகு. அப்ப காய் விடத்துனா அதாவது வெறுப்பவர் இடத்து, சாற்றுங்கால்னா கூறும் இடத்து, கண்ணோட்டம்னா இரக்கம், வளப்புனா அழகு. ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு சரியான விடை. அடுத்தது பாரதிதாசன், அதாவது சரி, பாரதி நாள் இன்றாட பாட்டிசைத்து ஆடா ஆடா என்று பாடியவர் வாணிதாசன். மட்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்ற நூல் புறநானூறு. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் தூது. தூதான் வாயில்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இப்போ நான் பார்த்தேன், அதாவது 30 கேள்வியில் நம்ம சேனல் லாஸ்ட் நீங்கள் ஒரு 5 டெஸ்ட் கொடுத்துருப்போம், ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் பார்த்துருந்தீங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன், அதாவது 30க்கு 22 23 கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக போட்டிருப்பீங்கிறது ஆணித்தரமாக உண்மை நண்பா. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.